யாரெல்லாம் எங்களுக்கு செய்கிறாங்களோ அது அவர் செய்யறல்ல, அவர் மூலமாக அல்லாஹ் செய்ய வச்சு கொண்டிருக்கிறான். நாங்கள் அவரை தான் பாராட்டுறோம், அல்லாஹ்வை மறக்கிறோம். நாங்கள் அவரை தான் பாராட்டுறோம், அல்லாஹ்வை மறக்கிறோம். ஒரு குழந்தை தகப்பனை பார்க்குது, மாதம் ஃபீஸ் கட்டுறாரு, கரண்ட் பில் கட்டுறாரு, தண்ணி பில் கட்டுறாரு. இப்போ வாப்பாக்கு பயம். ஆனால் வாப்பா கொடுக்குற அல்லாஹ்வை குழந்தை தெரியா, மனைவிக்கு அல்லாஹ்வை தெரியா, கணவனை தெரியும். ஏன் கணவன் தான் தாரார், கணவன் தான் வாழ்க்கை. ஏன் அல்லாஹ் பற்றி படிச்சு கொடுக்கல? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு தாண்டு சேர்ந்தாலும் அல்லாஹ் உங்களோட விதியில எதை எழுதினானோ அது மட்டும் தான் அவங்களுக்கு கிடைக்கும். லவ் அன்ன உம்மத்தன் லவிஜிதமஊக, முழு சமுதாயமும் ஒன்று சேர்றாங்க. அலா ஐயதுர்ரூக், உங்களுக்கு ஏதாவது கெடுதி ஒன்று செய்யணும், நஷ்டத்தை உருவாக்கணும், உங்களோட வியாபாரத்தை இல்லாமாக்கணும், உங்களுக்கு அது செய்யணும், எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் லம் யதுர்ரூக், யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ் உங்களோட விதியில என்னென்ன கெடுதி வரும் என்று உங்களுக்கு எழுதினானோ அதை தவிர எந்த கெடுதியும் உண்டாது. ருஃபியாத்தில் அக்லாம் வஜுஃபத்தி சுஹ்ஃபு, பேனா எழுதப்பட்டுட்டு மை காஞ்சிட்டு பேனா உயர்த்தப்பட்டுட்டு.